நான் வந்து இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர் யுரேகா. என்னுடைய முதல் படம் வந்து மதுரை சம்பவம். எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு. அடிக்கடி நான் விளையாட்டாக சொல்லுவேன், சம்பவம்ன்ற வார்த்தையை சமுதாயத்துக்கு அறிமுகப்படுத்தினதே நாங்கள் தான்டா அப்படின்னோம். அந்த மாதிரி வந்து இன்றைக்கி அந்த சம்பவம் அப்படின்ற வார்த்தையை இன்றைக்கி சூப்பர் ஸ்டார் முதற்கொண்டு எல்லோரும் பயன்படுத்துறது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அதுக்கப்புறம் தொப்பி, சிவப்பு எனக்கு பிடிக்கும், காட்டு பயசார் இந்த காளி அப்படின்னு சொல்லி நான்கு படங்கள் நான் டைரக்ட் பண்ணிட்டேன். லட்சுமி லாரன்ஸ் காதல் வந்து என்னுடைய ஐந்தாவது திரைப்படம். அந்த ஐந்தாவது திரைப்படத்தில் தான் வந்து ஐசிடபிள்யூ ஹரிகரன் சார் வந்து ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாங்க. கதாநாயகியினுடைய அப்பாவாகவும் ஊர் பெரிய மனுஷனாகவும் நடிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து அவங்க வந்து அந்த ஐசிடபிள்யூ அமைப்பின் மூலமாகவும் மற்றும் பிற என்ஜிஓ அமைப்புகள் மூலமாகவும் இணைந்து அந்த ஹியூமன் டிராஃபிக்கிங், அதனுடைய மனித கடத்தலுக்கு எதிரான ஒரு நிகழ்ச்சி அன்றைக்கி நடத்துகிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் நாங்களும் பங்கு பெற்று அதை நாங்கள் அதோட போஸ்டர்லாம் ரிலீஸ் பண்ணோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக லட்சுமி லாரன்ஸ் காதல் படத்தை பற்றி உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு சில வார்த்தைகள் சொல்லலாம்னு நாங்கள் இருக்கிறோம். குறிப்பாக வந்து லட்சுமி லாரன்ஸ் காதல் வந்து என்னுடைய ஐந்தாவது திரைப்படம்னு சொன்னேன். இது வந்து நானும் டாக்டர் பாபு மோசஸ் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஃபிசியோதெரபி டாக்டர், ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் வந்து இதை யுரேகா சினிமா ஸ்கூல் சார்பாக நாங்கள் தயாரிச்சிருக்கிறோம். இந்த படத்தினுடைய கதாநாயகன் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ரோஷன் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரெஸ் கிளப்பில் வந்து சுபாஷ்ன்னு சொல்லி இருப்பாங்க, எல்லாருக்கும் தெரியும். அவங்க அப்பா வந்து ரொம்ப பெரிய பிரபலமான பத்திரிகையாளர் ரவீந்திரதாஸ் ஐயா. அவங்கள தெரியாதவங்க யாருமே கிடையாது. அவங்களுடைய பேரன் ரோஷன் தான் வந்து இந்த படத்தினுடைய கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாரு. என் பக்கத்தில் இருக்கக்கூடிய அருமையான ஒரு தமிழ் திரையுலகுக்கு கிடைத்த ஒரு புதையல் அப்படின்னு தான் சொல்லுவேன், வந்தன தாரணி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மிக சிறப்பான ஒரு பங்களிப்பு அந்த படத்தில் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. இந்த படத்தினுடைய கதாநாயகிக்காக நாங்கள் பல பேரை தேடினோம். என்னுடைய முதல் கிட்டத்தட்ட நான்கு ஐந்து நான்கு படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் பெண் அறிமுகப்படுத்தணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு என்னால் முடியல. எல்லாருமே வந்து கேரளா, ஹிந்தி அப்படின்னு தான் எல்லாமே அமைஞ்சுது, ராஜஸ்தான் அமைஞ்சுது. ஆனால் இந்த படத்துக்காக வந்து பரதநாட்டியம் கற்றுக்கக்கூடிய ஒரு ஹீரோயின் தேவைப்பட்டாங்க எனக்கு. பார்த்தா ஒரு வருஷம் பரதநாட்டியம் கற்றுக்கிட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வருஷம் பரதநாட்டியம் கற்றுக்கிட்டாங்க. படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமாக்ஸ் சீன்லலாம் கீழே விழுந்து முட்டியில் அவ்வளோ ரத்தம், அதோடு நடித்தாங்க. டப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் எனர்ஜியாக காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் பேசி இது பண்ணாங்க. தமிழ் சினிமாவுக்கு மிக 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 அற்புதமான ஒரு கதாநாயகியாக நான் வந்து ஒரு ஐந்து படம் டைரக்ட் பண்ண ஒரு அனுபவசாலி டைரக்டர், ஒரு ப்ரொடியூசராக நான் சொல்கிறேன். இந்த பொண்ணு கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில் தமிழ் திரையுலகம் மட்டும் இல்லை, ஒரு பேன் இண்டியா லெவலில் இந்த பொண்ணு நல்லா ஷைன் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கையை நான் தரேன். எதுக்கு இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்னா, இன்றைக்கி வந்து ஏதோ வந்து ஒரு சம்பளத்துக்காக அப்படின்னு இல்லாமல் கடுமையான சவால்கள் இருந்த இந்த சினிமா உலகத்தில் ஒரு படத்திற்காக மற்ற படங்களெல்லாம் வந்து ரத்து செய்துட்டு அவங்க வந்து இந்த படம் நான் நடிக்கிறேன் சார், இதன் மூலமாக வரக்கூடிய நல்ல படங்கள் எனக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க காத்திருக்கிறாங்க. அவங்க உங்கள் மத்தியில் பேசுவாங்க. ஸோ இந்த படத்தில் வந்து நான் சொல்லிட்டேன், கதாநாயகன் ரோஷன், கதாநாயகி வந்தன தாரணி, முக்கியமான ஒரு ஃபாதர் கேரக்டரில் வந்து அப்பா, கதாநாயகிக்கு வந்து அப்பா கேரக்டரில் வந்து நம்ம ஐசிடபிள்யூ ஹரிகரன் சார் வந்து நடிச்சிருக்கிறாங்க. இது போக வந்து ட்ரம்ஸ் சிவமணி சார் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணாங்க. பழம்பெரும் நடிகை கேஆர் விஜயா அம்மா, அவங்க வந்து எங்கள் குடும்ப நண்பர், அவங்க அவங்க வந்து லொக்கேஷனுக்கு வந்து அவங்க ஒரு அருமையான ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது போக வந்து கேமராமேன் மகேஸ்வரன் பண்ணியிருக்கிறாரு, இசை எஸ்ஆர் ராம் பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து பல பேரை நான் புதுமுகமாக நான் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். ஆனால் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆரம்பத்தில் கதையை கேட்டுட்டு இந்த தலைப்பு லட்சுமி லாரன்ஸ் காதல் தலைப்பை கேட்டுட்டு எங்களை பாராட்டி அற்புதமான பாடல் எழுதி கொடுத்தவர் கவிப்பேரரசு பத்மஸ்ரீ வைரமுத்து ஐயா. அடிப்படையில் நானும் ஒரு கவிஞர் தான், எல்லாருக்கும் தெரியும். பாடல் எழுத தான் நான் சினிமாவுக்கு வந்தேன். நான் டைரக்டராகவும் தயாரிப்பாளராகவும் மாறிட்டேன். ஆனால் வைரமுத்து ஐயா வந்து தொப்பி படத்துலேயே எனக்கு பாடல் எழுதுனாங்க. இந்த படத்தில் வந்து ஒரு சித்தர் பாடல் எழுதியிருக்கிறாங்க. சாதி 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 என்று சாற்றுகின்ற மானுடா, வேறு வேறு சாதி வந்து வீதி நான்கு ஆனதோன்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு சித்தர் பாடல். இது இவங்களுக்கான நூற்றாண்டுக்கான பாடல் யுரேகான்னு சொல்லி எங்களை வாழ்த்திருக்கிறாங்க. கண்டிப்பாக பெரிய லெவலில் நாங்கள் வந்து ஒரு ஆடியோ லான்ச் பண்ணிவிட்டு அதை முறைப்படி இந்த படத்தை நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுவோம். அப்போ கண்டிப்பாக நீங்களாம் வரணும். குறிப்பாக அதனுடைய ஆரம்பமாக தான் இன்றைக்கி வந்து ஹரிஹரன் சார் அவங்களுடைய இதில் என்ன சொல்கிறது, எங்களுடைய அவருடைய பங்களிப்பு ரொம்ப பாராட்டத்தகுந்தது. பல காலேஜுகளில் கிட்டத்தட்ட முப்பது காலேஜில் போஸ்டர் வச்சாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியோட அந்த மனித கடத்தல் அதுக்கு எதிரான ஒரு நிகழ்ச்சியில் எங்களையும் அழைத்து லட்சுமி லாரன்ஸ் காதல் திரைப்படத்துக்காக எங்களையும் அழைச்சி எங்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய கதைக்கும் இது ஏதோ ஒரு காதல் படம் மட்டும் கிடையாதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காதலுக்காக நேற்று கூட நெல்லையில் ஒருத்தரை வந்து கொன்னுட்டாங்க. ஆவண கொலைகள் நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. ஸோ காதல் வந்து என்னென்றால் காதலும் சரி கலப்பு திருமணமும் சாதி மத இனங்கள் எல்லாம் தாண்டி ஒரு சங்கமிக்கிற ஒரு அருமையான ஒரு உணர்வு, ஒரு புனிதமான உணர்வு. அந்த உணர்வை மனிதனுக்கும் ஒரு பெண்ணுக்கும் மட்டும்தான் என்பதை மிக அழகாக சொல்லியிருக்கிற ஒரு படம் தான் இந்த லட்சுமி லாரன்ஸ் காதல் திரைப்படம். எனவே இதை முறைப்படியாக நாங்கள் வந்து ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் வைப்போம். யூடியூப் சேனல்லேருந்து, சேட்டலைட் சேனல்லேருந்து, ப்ரெஸ்ஸுலேருந்து நீங்கள் எல்லா மீடியாக்களும் ஊடகமும் வந்து எங்களை வாழ்த்தி அதுக்கான ஒரு சிறு ஆரம்பம் தான் உங்கள் கையிலேருந்து இப்போ நாங்கள் வந்து கொட்டு போட்டு இப்போ ஆரம்பிக்கிறோம். அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அருமையான எங்களுடைய நலம் விரும்பி ஐசிடபிள்யூ ஹரிகரன் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றியையும் உங்களுக்கும் எங்களுடைய நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். தயவுசெய்து வந்து என்னுடைய திரைப்படங்கள் குறித்து உங்களுக்கு தெரியும், ஏதாவது ஒரு சமுதாயத்துக்கு ஒரு சிறிய ஒரு நன்மையை அதில் நான் வந்து சொல்லுவேன். மதுரை சம்பவம் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் காணப்படுகிற அந்த மண் சார்ந்த அந்த வசனங்களையும் அந்த மண் சார்ந்த வாழ்வியல் இருள் உலகத்தையும் காட்டியிருந்தேன். தொப்பி படத்தில் டி நோட்டிஃபைடட் ட்ரைபிள்ஸ் குற்ற பரம்பரையை வந்து ஒருத்தர் போலீஸாக வந்து போராட்டத்தை காட்டியிருந்தேன். சிவப்பு எனக்கு பிடிக்கும், சைல்டு அப்யூஸ், குழந்தை குழந்தைகளுக்கும் எதிரான அந்த பாலியல் வன்முறைக்கு எதிராக அந்த படம், அதை நம்ம ஜேஎஸ்கே சார் பண்ணியிருந்தாங்க. அடுத்து காட்டு பேசார் இருந்த காலையில் வந்து வட்டிக்கு பணம் வாங்கி கஷ்டப்படுகிற ஒரு வாழ்க்கையை நான் காட்டியிருந்தேன். அதுபோல் இந்த லட்சுமி லாரன்ஸ் காதல் திரைப்படம் மனித உணர்வுகளுக்கு எதிராகவும் வன்முறைக்கு எதிராகவும் சாதி மத இன வேறுபாடுகளுக்கு எதிராகவும் ஒரு அறைகூவல் விடுக்கிற ஒரு அற்புதமான ஒரு காதல் திரைப்படமாக அமைந்திருக்கிறது. எனவே இந்த படத்துக்கு உங்களுடைய ஆதரவு, சப்போர்ட்டு, இங்கே யூத் மத்தியில் நல்லா ஃபயர் பண்ணிட்டாங்க சாரு. சென்னையில் பூரா எல்லா காலேஜ்லேயும் வந்து போஸ்டர் வச்சு நல்ல ஆடியன்ஸ் மத்தியில் மட்டும் இல்லை, யூத் மத்தியில், இளைய தலைமுறை மத்தியில் அற்புதமான ஒரு விழிப்புணர்வு கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்களும் இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணும்படியாக மிக அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாங்க வன்முறை வந்து வாழ்க்கையோடு சம்மந்தப்பட்டது. எனக்கு கூட ஒரு வருத்தம் உண்டு. மதுரை சம்பவத்தில் கூட நான் சொல்கிறேன், அந்த சம்பவம்ன்ற வார்த்தை வந்து முதல்ல வந்து அது இன்சிடென்ட், அது ஒரு சாதாரண ஒரு நிகழ்ச்சிக்கு தான் சம்பவம்னு பேர். ஆனால் ஏதாவது ஒரு ரவுடிகள் பிடிபட்டாங்கன்னா, கோயம்புத்தூரில் பிடிபட்டால் நாங்களாம் சம்பவக்காரங்களா அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தை வந்து தமிழ் சினிமாவில் வந்து அதுக்கப்புறம் அது பிரபல்யமாகி அது வந்து ஏதோ கொலை செய்கிறது தான் சம்பவம் அப்படின்றத உண்டு பண்ணதே நான் தான். அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ரெண்டு விதமான சம்பவம் இருக்குது, நல்ல சம்பவமும் இருக்குது, தப்பான சம்பவமும் இருக்குது. அந்த தப்பான சம்பவத்தை வந்து வன்முறையாக வந்து காட்டினதுக்காக வருத்தப்பட்டு எடுத்த படம் தான் அந்த லட்சுமி லாரன்ஸ் காதல். இதில் நல்ல சம்பவம் கொண்டு வந்திருக்கிறோம். வன்முறையை பற்றி நீங்கள் கேட்டீங்க. வன்முறை வந்து காலகாலமாக எதிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ படித்த இளைய தலைமுறையே இன்றைக்கி நெல்லையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆணவ கொலை நடந்திருக்கு. அவங்க உடனே என்ன பண்ணுறாங்க, அருவாள் எடுத்து வெட்டி அந்த பையனை கொன்னுட்டாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு காவல்துறை அதிகாரி வந்து என்கொயரி பண்ணுறதுக்காக கிராமத்துக்கு போகிறப்ப ரெண்டு சின்ன பசங்க, சின்ன பிள்ளைங்க ரெண்டு பேர் அருவாள் எடுத்து அவர் வெட்ட போக அவர் துப்பாக்கி எடுத்து சுட, இப்படி காலகாலமாக இந்த வன்முறைக்கு வந்து தீர்வே கிடையாதுங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, வன்முறைக்கு எதிரான தீர்வு நம்ம மென்முறையை தான் நம்ம வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். இன்றைக்கி வந்து சினிமாவில் வந்து சாதியை பற்றி அதிகமாக பேசுகிற ஒரு பிரச்சனை வருது. mari selvaraj டைரக்டராக இருக்கட்டும், ரஞ்சித்தா இருக்கட்டும், இவங்க தான் வந்து சாதியை பேசி பேசி அதை வளர்க்குறாங்கன்ற ஒரு சர்ச்சையான கருத்து இருக்குது. என்னுடைய தாழ்மையான கருத்து என்ன தெரியுமா? நீங்கள் சாதி இப்போ வன்முறையில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக என்ன அடங்குது? சாதி தான் அடங்குது, அதுக்கப்புறம் மதம் அடங்குது, அப்புறம் காதல் அடங்குது. இப்படி மனிதனுடைய சார்ந்த அத்தனை விஷயங்களுக்கும் நியாயமாக கிடைக்க வேண்டிய உணர்வுகளுக்கு எதிராக இருக்கிற அத்தனையுமே வன்முறை தான்.
நான் சொல்கிற பதில் சரிதானே? உங்களுக்கு மனிதநேயத்தோட மனித தன்மையோட, இப்போ உதாரணமாக ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு பசிக்குதுங்க, உங்களுக்கு ஒரு பிரியாணி வாங்கி கொடுக்குறப்ப அதை நான் பிடுங்கி பிடுங்கி எரிஞ்சேன்னா அது வன்முறைங்க. அது அதனால தான் பாரதியார் சொன்னார், தனி மனிதனுக்கு உணவில்லை என்றில் ஜகத்தையே அழித்து விடுவோன்றார். இது எந்த வகையில் வன்முறையை சேரும்? காந்தியடிகள் சொல்கிறாரு, ஒரு பசு வந்து கஷ்டப்படுதுன்னா அது கொன்றுன்றாரு. இது எந்த வகையில் வன்முறையை சேரும்? ஸோ இதெல்லாம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அகிம்சையோடு சேரக்கூடிய சில வன்முறைகள்னு ஒன்று இருக்குது. அதுதான் பாலா வந்து பண்ணார், நான் கடவுளில் பண்ணார். கஷ்டப்படுற ஒரு ஜீவனை கழுத்தறுத்து போட்டுரு அப்படின்ற மாதிரி அது கிளைமாக்ஸ் அது. அப்போ நம்ம தொடர்ந்து நம்ம செய்ய வேண்டிய ஒரு கடமை, ஒரு படைப்பாளியாக, ஒரு டைரக்டராக, இயக்குனராக செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பு என்ன தெரியுமா? இதை பேச பேச பெருசாகிட்டே தான் இருக்கும். இந்த வன்முறையை நம்ம பேச பேச, ஜாதியை பற்றி பேச பேச இது பெருசாகிட்டே தான் இருக்கும். நீங்கள் பேசாமல் இருந்து பாருங்கள், அது அழிஞ்சிடும். அடுத்து ரெண்டாவது, இப்போ நான் அதிகமாக பார்க்குறது இந்த ஒரு விஷயம் நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன், டொமஸ்டிக் வயலன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஒரு காலத்தில் கொலை யாருங்க செய்வா? கொலை செய்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ரவுடியாக இருப்பான், அல்லது ஏதாவது ஒரு டானாக இருப்பாங்க, ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் இருக்கும், அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு பெரிய அரசியல் பின்புலம் இருக்கும். இப்போ அதெல்லாம் கிடையாதுங்க. ஒரு குடும்பத்தில் சாதாரண ஒரு ஸ்டூடெண்ட்டுங்க, ஒரு சின்ன ஸ்டூடெண்ட்டு, மதுரையில் நடந்த ஒரு சம்பவம். அவன் வீட்டுக்கு பெண் தோழியை கூட்டு போகிறான், பத்தாவது படிக்கிற ஒரு பையன். அங்கே போகிறப்ப அந்த அம்மா கேட்டுக்கிறாங்க, ஓ அம்மாவும் பாட்டியும் கேட்டுக்கிறாங்க, ஏன்பா ஸ்கூலில் படிக்கிற அந்த குழந்தைய பொண்ணு பிள்ளை பிள்ளை வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கியேன்னு சொல்லி. உடனே என்ன பண்ணிருக்கிறான், கொண்டு போய் அந்த பிள்ளைகளை போய் விட்டுட்டு வீட்டுக்கு வந்து வேறு எதுவும் பேசலை, கத்தி எடுத்து, காய்கறி வெட்டுற கத்தி எடுத்து சொந்த அம்மாவையும் பாட்டியும் கொன்னுட்டான். இதை செஞ்சது ஒரு பள்ளிக்கூட பையன். இப்போ அந்த நெல்லையில் விரட்டி விரட்டி எஸ்ஏவை வந்து அவர் எவ்வளோ கெஞ்சிருக்கிறாரு, வேறு வழி இல்லாமல் தான் வந்து அவர் துப்பாக்கி எடுத்து சுற்றுகிறாரு. அது போலீஸ் விசாரணை போயிட்டுருக்கு. அதெல்லாம் நான் பேச வரல. என்ன பேச வரலாம், டொமஸ்டிக் வயலன்ஸ். இன்றைக்கி பிரியாணி அபிராமி, இன்றைக்கி கொலை பண்ணுறவன் வெளியே இல்லைங்க, வீட்டுக்குள்ளாரியே வந்து கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் பாய்சன் வச்சு கொல்றாங்க. பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகள் பண்ணுறாங்க. இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? மீடியா தான். இதுக்கு ஒரே காரணம் வந்து சொல்கிறதுக்கு நான் வருத்தப்படுறேன். ஏன்னா நானும் ஒரு பத்திரிகையாளன், நானும் ஒரு டைரக்டர், நானும் ஒரு மீடியாக்காரன். என்னன்னா நம்ம கையில் என்றைக்கு ஆண்ட்ராய்டு செல்ஃபோன் வந்ததோ அன்னையிலேருந்து இந்த வன்முறையையும் வாழ்க்கையையும் பிரிக்க முடியலங்க. இதுதான் பிரச்சனை. ஒரு சாலையில் போனால் அங்கே பொறுமை கிடையாதுங்க. நான் தான் ஒரு கவிதை எழுதுனாங்க. என்ன கவிதை எழுதுனா, வாகனத்துக்கே வழி தராத நீங்கள் வாழ்க்கைக்கு எப்படி வழி கொடுப்பீர்கள்னு கவிதை எழுதுனேன். ஒரு சாதாரணமாக ஒரு டிராஃபிக்கில் போனாலே அவன் என்ன பண்ணுறான், பிரச்சனை பண்ணுறான். எனவே ஒரு படைப்பாளியாக நீங்கள் கேட்ட கேள்விக்கு இந்த லட்சுமி லாரன்ஸ் காதல் படத்தில் வன்முறை நம்ம வாழ்க்கைக்கு உதவாது. மனிதனுக்கு மனிதனும் இருக்கக்கூடிய அந்த மனித நேயம் மட்டுமே நம் வாழ்க்கைக்கு உதவுன்றதை நான் பாவத்துக்கு பரிகாரம் பண்ண ஒரு படம் தான் லட்சுமி லாரன்ஸ் காதல். ஒரு பாரம்பரியமான ஒரு இந்து பெண்ணுக்கும் லாரன்ஸ் என்கிற ஒரு பாரம்பரியமான ஒரு கிறிஸ்தவ பையனுக்கும் உண்டாகக்கூடிய ஒரு காதல் தான் இது. வழக்கமான ஒரு ஒரு புதிதான ஒரு ஒன்லைன் சொல்ல மாட்டேன். வழக்கமாக கிளிஞ்சல்கள், அலைகள் ஓய்வில்லை போன்ற நிறைய படங்களில் சொல்லப்பட்ட ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு லவ் ஸ்கிரிப்ட் தான். ஆனால் இதனுடைய கிளைமாக்ஸ் வந்து இதனுடைய இறுதி காட்சியை வந்து நாங்கள் வித்தியாசமான ஒரு செய்தி சொல்லியிருக்கிறோம்.
அதுதான் எனக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த கிளைமாக்ஸ் தானே வந்து மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதனால வந்து அந்த கிளைமாக்ஸில் வந்து நம்ம இப்போ நிறையா இப்போ காதல் படம்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அழகு லோவியில் படத்தில் என்ன பண்ணுறாங்க, அழகான டைலாக் வச்சாங்க, பாரதி ராஜா சார் வச்சாங்க, எல்லா மத அடையாளத்தெல்லாம் பிச்சை எறிஞ்சிட்டு போயிடுறாங்க, எல்லாத்தையும் தூக்கி போயிடுறாங்க. இப்படி ஒரு ஒரு படத்துலையும் ஒரு ஒரு கிளைமாக்ஸு. நாங்கள் வந்து வேறு மாதிரியான ஒரு கிளைமாக்ஸை இதில் நம்ம சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக இருக்குது. கிளைமாக்ஸ் தான் சஸ்பென்ஸ், ஒரு ஒரு எதிர்பாராத ஒரு முடிவு தான் அது. சில பேர் வந்து பார்த்துட்டு ரொம்ப புதுசாக இருக்குது, கொஞ்சம் வந்து இயற்கைக்கு அப்பாற்பட்டு இருந்தாலும் ஒரு புதிய ஒரு கிளைமாக்ஸாக இருக்குது, கண்டிப்பாக அது பேசப்படும். அந்த கிளைமாக்ஸுக்கு தான் வைரமுத்தையா பாட்டு எழுதியிருக்கிறாங்க. மிக அழகான ஒரு பாட்டு எழுதி கொடுத்தாங்க. அந்த பாட்டு வந்து ஒரு புதையலாக நாங்கள் அந்த பாட்டை பார்க்குறோம். அவ்வளோ கருத்துக்கள் அதில் ஐயா சொல்லியிருக்கிறாங்க.
என்னோட பேர் வந்தனதாரிணி. நான் லக்ஷ்மி லாரன்ஸ் காதல் படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருக்கேன். அண்டு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது, ஒரு ஃபேமிலி மாதிரி. இன்னும் ஷூட்டிங் எப்போ ஆரம்பித்தாங்க எப்போ முடிஞ்சதுன்னே தெரியல, அவ்வளோ கம்ஃபர்டபுளாக போச்சு. எல்லோரும் கண்டிப்பாக இந்த படம் பாருங்கள், நிச்சயமாக எல்லாருக்கும் பிடிக்கும். Thank you. இந்த படத்தில் நான் பரதநாட்டியம் ஒன் இயராக நான் கற்றுக்கிட்டேன். எனக்கு பரதமே ஆட தெரியாது. என்னால் முடிஞ்ச அளவு டான்ஸ் ஆடுற அளவு நான் கற்றுக்கிட்டு இந்த மூவிக்காக நான் ஆடியிருக்கேன்.
வணக்கம். என்னுடைய பேர் ஏஜி ஹரிஹரன், செயலாளர், இந்திய சமுதாய நலவாழ்வு நிறுவனம், ஐசிடபிள்யூ, ஒரு N G O, non profit social work organisation. மதிப்புரிய யுரேகா சார் எனக்கு லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸாக நானும் அவரும் நெருங்கிய friends. Is one of the very genius director. Movie இண்டஸ்ட்ரியில் ரெவல்யூஷனாக திங்க் பண்ணக்கூடிய ஒரு பெரிய டைரக்டர். இதுக்கு முன்னாடி நல்ல சிறப்பான படங்களை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவரோட இணைந்து இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கேன். அது வந்து பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு. இது வந்து it's a very kind person. Apart from the director, அதையும் தாண்டி யார் கூட இருந்தாலும் அவங்கள ரொம்ப கம்ஃபர்டபுளாக பார்த்துப்பாரு. Is golden hearted person. வந்து ரொம்ப யா எல்லார் மாதிரியும் அக்கறை இருக்கக்கூடியவர். அதே தான் இந்த படத்துலையும் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் வந்து ஜாதி மதத்தை வச்சு குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் பிரிவினை வரக்கூடாது, அதை வந்து பிரிவினை பெருசாக்கி ப்ரமோட் பண்ணக்கூடாது, பிரிந்து நின்று பார்க்கக்கூடாது, ஒன்றாக இருக்கணும், அதுதான் நம்ம நாட்டுக்கு நல்லது, அவங்களுடைய வீட்டுக்கும் நல்லது, அவங்க இண்டிவிஜுவலுக்கும் நல்லது அப்படின்ற ஒரு கருத்தை வந்து இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. நான் வந்து எப்படி இந்த மூவி இண்டஸ்ட்ரியில் சாரோட அசோசியேட்டட்னா, சார் இதுக்கு முன்னாடி எடுத்த இப்போ சிகப்பு எனக்கு பிடிக்கும். அந்த படத்தில் என்னால் முடிஞ்ச இன்ஃபர்மேஷன்லாம் நான் ஷேர் பண்ணேன். அதை பேஸ் பண்ணி ரொம்ப அருமையான ஒரு படம் எடுத்தார். தென் அப்புறம் நான் சொன்னேன், நான் ஆக்ட் பண்ணால் கொஞ்சம் பாப்புலர் ஆனால் என்னுடைய ஒர்க்குக்கு ஈஸியாக இருக்குங்க சார் அப்படின்னு. சார் இது கண்டிப்பாக உங்களுக்கு சான்ஸ் தரேன் அப்படின்னாரு. இது ரெண்டாவது படத்தில் இந்த சான்ஸ். இது கொஞ்சம் பெரிய ரோல், இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் ரோலு, சாருக்கு ரொம்ப பிடிச்ச ரோல், இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்தார்.
எல்லாரும்
அந்த பண்ணியிருக்கேன். குறிப்பாக இதை வந்து இளைஞர் மத்தியில் பெரிய அளவுக்கு எடுத்துன்னு போகணுன்னு பார்க்குறோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை பெரிய வெற்றி ஆக்குறது உங்கள் கையில் இருக்குது. தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
கவிஞராக உள்ளே வந்தேன் சார். அப்புறம் வந்து நான் வந்து இயக்குனராக மாறினேன் மதுரை சம்பவத்தில். இப்போ தயாரிப்பாளராகவும் இருக்கிறேன், எல்லா தயாரிப்பாளர் சங்கத்தில் உறுப்பினராகவும் இருக்கிறேன். இந்த பெரிய படங்கள் சின்ன படங்கள் அப்படின்ற ஒரு நெருக்கமான சூழ்நிலை தமிழ் திரைப்பட உலகத்தில் மட்டும்தான் இருக்கிறதா நான் நினைக்கிறேன் சார். ஏன்னா நான் வந்து ஒரு பேன் இண்டியா மாதிரி எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா டேரக்டர்ஸ்லையும் நான் வேலை பார்த்துருக்கிறேன். இப்போ வந்து ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, கன்னடா எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே பெரிய படம் சின்ன படம்ன்ற வித்தியாசம் கிடையாதுங்க. அந்த காலத்தில் வந்து ஷோலே மாதிரி படம் வர்றப்போ வந்து சத்யஜித்ரே மாதிரி பெரிய ஞானிகள்லாம் வந்து சிறிய படங்கள் எடுத்து இது பண்ணாங்க. இங்கே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓடுற குதிரை ஒன்று வந்து இப்போ ஹீரோ வந்து ஹீரோயின் வந்து பெரிய ஆளாக இருக்கணும், இல்லை டைரக்டர் வேல்யூ இருக்கணும், பெரிய ஆளாக இருக்கணும் அப்படின்ற ரெண்டு கண்டிஷன் வச்சுருக்கிறாங்க சார். இந்த ரெண்டு கண்டிஷனால் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தேட்டர்கள் வந்து நிராகரிக்கப்படுது. இப்போ உதாரணமாக ஒரு படம் வந்து இப்போ சூப்பர் ஸ்டார் அவங்களுடைய கூலி படம் வருது அப்படின்னா வந்து அதுக்கு முன்பாக ஒரு மாதத்துக்கும் அதுக்கு பின்பாக ஒரு மாதத்துக்கும் என்ன பண்ணிடுறாங்க, தேட்டர் பிளாக் ஆயிடும். அப்போ எங்களே மாதிரி வந்து படம் போட்டு இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட வந்து முப்பது வருஷமாக சினிமாவில் இருக்கிறேன். என்னுடைய அனுபவம் முப்பது வருடத்துக்கு மேலே. ஏதோ ஒரு கிராமத்துலேருந்து ஒரு மஞ்சப்பையை தூக்கிட்டு வர ஒரு தயாரிப்பாளர், வீடு அடகுமானம் வச்சு தன்னுடைய நகையெல்லாம் அடகு வச்ச ஒரு தயாரிப்பாளர் எடுத்த ஒரு சிறிய படத்தினுடைய நிலைமை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பரிதாபமாக இருக்குது, ரொம்ப கொடுமையாக இருக்குது. இதுக்கு வந்து கண்டிப்பாக அரசாங்கமும் இருக்கக்கூடிய அனைத்து சங்கத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள், பெப்சியாக இருக்கட்டும், ப்ரொடியூசர் கவுன்சிலாக இருக்கட்டும், சாம்பராக இருக்கட்டும், எல்லாம் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு சங்கத்துக்கு மேலே இருக்குது. எல்லாம் ஒன்றா சேர்ந்து இதை வந்து வாழ வைக்கணும் சார். இன்னும் சப்சிடி வரலை சார். சப்சிடிக்காக நாங்கள் பல வருஷமாக வெயிட் பண்ணுறோம். இன்னும் வந்து கலைமாமணி விருதுலாம் வந்து அதுவும் நின்றுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு நகைச்சுவையாகவே சொல்கிறேன், தவறாக எடுத்துக்க வேண்டாம். கேரளாவில் வந்து பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய மம்முட்டி, மோகன்லால் சார் போன்றவர்கள் எல்லாம் ஷகிலா போன்றவர்கள் நடித்த சிறு படங்களுக்கு பார்த்து பயப்படக்கூடிய ஒரு காலம்தான் இருந்தது கேரளாவில். அந்த அளவுக்கு சிறு படங்கள், அருமையான சின்ன சின்ன படங்கள், வேறு வேறையான இது வந்து ஒரு பாலியல் ரீதியான ஒரு செக்ஸ் படத்துக்கு வரவேற்பு இருந்தது, அது வேறு விஷயம். ஆனால் எதுவுமே இல்லாமல் இந்த டாக்குமெண்ட்ரி பேட்டர்ன் ஃபெஸ்டிவல் ஃபிலிம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சமமாக வந்து தேட்டர் கொடுத்தாங்க சார். இப்போ நாங்களே வந்து இந்த படத்தை எடுத்துகிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆர்டிஸ்ட் வேல்யூன்னு யாருமே இல்லை, எல்லாமே நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அறநூறு பேருக்கு மேலே நான் வந்து என்னோடய அஞ்சு படத்தில் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். நான் ஏதோ ஒரு அஞ்சு படம் டைரக்ட் பண்ணியிருக்கிறேன். இப்படி தான் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டூ ஆர் டை அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் உள்ளே வந்திருக்கிறோம். எனவே தயவுசெய்து இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, விநியோகஸ்தர்கள், இன்னும் சொல்ல போனால் வந்து திரையரங்க முதலாளிகள்லாம் வந்து அவங்க மனம் இறங்கி என்ன பண்ணணும்னா இதுக்கு ஒரு முடிவு எடுத்து, இதுக்கு தான் வந்து நம்ம விஷால் சார்லாம் சில காரியங்கள்லாம் பண்ணார். என்ன பண்ணாருன்னா வந்து அந்த ப்ரோக்ராம் ஷெட்யூல் போட்டு இந்தந்த ஆர்டர் பிரகாரம் தான் வரணும்லாம் பண்ணாங்க. ஆனால் சங்கங்களுக்குள்ளார ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமை இல்லாத காரணத்தினால யாரும் யாரிச்சும் யாரும் மதிக்கலை. எனவே இந்த சிறு படங்கள் எனக்கு தெரிஞ்சு நிறையா ஆயிரக்கணக்கான படங்கள் வந்து க்யூப்பில் முடங்கி இருக்கிறதா நான் கேள்விப்படுறேன். அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு, அவங்களுடைய பணம், அவங்களுடைய இதெல்லாம் என்னன்றது தெரியாதுங்க. என்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி பேர் வந்து இந்த மாதிரி ஒரு கோடியில் எடுத்தவங்க, ஒன்றரை கோடியில் எடுத்தவங்கலாம் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுங்கன்றாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? எனவே இதை செய்யக்கூடிய ஆட்கள் யாருன்னா படைப்பாளிகள் கிடையாதுங்க. படைப்பாளிகள் வந்து அதே சமயத்தில் வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, பின்னாடி பெரிய வந்து பேக்ரவுண்டுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அப்படி இருக்கிறவங்க வந்து ஏதோ ஒரு சில சின்ன படங்கள், இப்போ உதாரணமாக டூரிஸ்ட் ஃபேமிலி நல்லா பெரிய ஒரு வெற்றிகரமான வணிக ரீதியான ஒரு படம், அதில் ஆர்டிஸ்ட் வேல்யூ இருந்தது. கருடன் ஆர்டிஸ்ட் வேல்யூ இருந்தது, வாழை டைரக்டர் வேல்யூ இருந்தது. இப்படி வந்து ஒரு சில படங்களும் இங்கே முன் உதாரணங்களாக சொல்ல முடியும். ஆனால் எல்லாருக்கும் அது கிடைப்பதா என்பது கஷ்டமாக இருக்குது. எனவே இந்த இன்டர்வியூ மூலமாக நீங்கள் தயவுசெய்து சொல்லுங்கள், அரசாங்கமும் தமிழ் திரையுலகில் இருக்கக்கூடிய சங்கங்களும் ஒன்றாக இணைந்து அது பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பெப்சிக்கும் த ப்ரொடியூசர் கவுன்சிலுக்கும் ஒரு ஒற்றுமையை உண்டு பண்ணணும்னு சொல்லி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதா நாங்கள் பார்க்குறோம். அது சேர்ந்து இதை முறைப்படுத்தினால்தான் இந்த சிறு படங்கள் எல்லாம் வாழும், இல்லாட்டி வாழாது சார். ரொம்ப நஷ்டத்தோடு தான் அவங்க திரும்ப போவாங்க, கஷ்டம்தான்.
சார், உங்களுடைய முந்தைய வ- வந்து படத்துல வந்து தயாரிப்பாளருக்கும் உங்களுக்கும் வந்து இடையில மனக்கசப்பு ஏற்பட்டது.
ஆமாங்க,
அதனால தான் இந்த படத்துல வந்து நீங்களே தயாரிப்பாளராக மாறிட்டீங்களா?
பொதுவாங்க சொல்லுவாங்க தயாரிப்பாளரும் டைரக்டரும் புருஷன் பஞ்சாதி மாதிரி. அது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு டைரக்டருக்கு நல்ல மரியாதை இருந்தது. அந்த சம்பவ நேரத்தில் நடந்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு தெரியாமலே சில காட்சிகள் நீக்கப்பட்டிருந்தது. அதனால வந்து எடுத்த ஒரு கோபமான ஒரு ஒரு படைப்பாளினாலே அவனுக்கு கோபம் இருக்க தானே செய்யும். ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள் ச சமாதானம் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் சமாதானம் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் இப்பவும் நல்ல உறவில் இருக்கிறோம். அதனால தான் அதுவும் ஒரு காரணம் தான். நான் தயாரிப்பாளர் ஆனது காரணம் ரெண்டு காரணங்க. ஒரு காரணம் வந்து என்னென்னு பார்த்தா, நம்ம நினச்சதை படமாக கொண்டு வர முடியல, அது ஒரு இதாக இருந்தது. இப்போ நம்மளே தயாரிப்பாளர்ன்றப்ப நம்ம நினைத்த படத்தை வந்து நம்ம கொண்டு வரலாம் ஒன்று. ரெண்டாவது, நாம் பிற டைரக்டர்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு ஐந்து வளரக்கூடிய வாலிபர்களை நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். யுரேகா சினிமா ஸ்கூல்ன்றது என்னுடைய தயாரிப்பு நிறுவனம். தொடர்ந்து அவங்கள வைத்து பெரிய பட்ஜெட்டில் கிடையாது, சிறு சிறு பட்ஜெட்டில் தொடர்ந்து படங்கள் வந்து பிற படைப்பாளிகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன். அதனால தான் நான் தயாரிப்பாளராக நான் மாறினேன். இது வந்து நான் இன்னொன்று சொல்கிறேங்க, அந்த கடன் வாங்கி அதெல்லாம் கிடையாது. கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், கஷ்டப்பட்டு மீடியாவில் இருக்கிறோம், வேலை பார்க்குறோம். நாங்களும் இறங்கி ஏகப்பட்ட ப்ரோக்ராம்ஸ் பண்ணி அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வைத்து மற்ற நானும் ஒரு படம் டைரக்ட் பண்ணுவேன், மற்ற இயக்குநர்களுக்கும் நான் படம் கொடுக்க போகிறேன். இதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
Thank you. படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Thank you.